சகோதரர்களே எல்லா நமக்கு தந்த சொத்துகள் இருக்கிறது மக்கா உலகத்தில் நம்பர் ஒன் பூமி மக்கா இரண்டாவது உலகத்தின் சொர்க்கம் மதீனா மூணாவது பெலஸ்தீன் மஷ்யர் மைதானமே பெலஸ்தீன் எவ்வளோ விளங்கணும் நாங்க எவ்வளோ படிக்கணும் நாங்க சகோதரர்களே மலக்குமார்கள் இரக்கையை விரித்து வைத்திருக்கிறார்கள் அல்லாவுடைய சகோதரர்களே உலகத்தில் ஐரோப்பா கண்டத்தில் ஒரு நபி வந்தது கிடையாது ஆனால் காலடி எடுத்து வைக்காத ஒரு நபி உலகத்தில் வந்தது கிடையாது ஐரோப்பா பகுதியில் ஒரு ஆயத்து ஒரு கித்த ஒரு லௌஹ இறங்கினது கிடையாது முழு முழு வகையும் இறங்கியது கிழக்கில் பூமி தான் அந்த பலஸ்தீன் கொண்டு யோசித்து பாருங்கள் நபி வசல்ல ஏழாம் வானத்துக்கு உயர்த்தினா இல்லையா ரெண்டு விஷயம் குரவான் இல்ல கவனமாக கேட்கணும் முதலாவது இஸ்ரா ரெண்டாவது என்றால் என்ன இராவளி பயணம் என்றால் என்ன வானத்துக்கு உயர்த்தப்பட்ட பயணம் ரெண்டும் யார் செய்தது செல்லம் செய்தது மக்காவில் இருந்து மஸ்ஜிதுல் அக்சாவுக்கு கொண்டு வரப்பட்டார் சல்லாஹூ அலை வசல்லம் அதுக்கு பேர் தான் என்ன இஸ்ரா பலஸ்தீனில் ஏழாவது வானம் தாண்டி உயர்த்தப்பட்டார் சல்லாஹு அலை வசல்லம் அதற்கு பெயர் தான் என்ன மேஜ் அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே மேஜ் என்பது எவ்வளோ புண்ணியமான உயர்தரமான ஒரு அமல் உலகத்தில் காட்டிய அற்புதத்தில் ஒன்றுதான் இருந்து ஒரே இரவில் வந்து அங்கிருந்து முதலாவது வானம் தாண்டி இரண்டாவது வானத்தை தாண்டி மூணாவது வானத்தை தாண்டி நாலாவது வானத்தை தாண்டி ஐந்தாவது வானத்தை தாண்டி ஆறாவது வானத்தை தாண்டி ஏழாவது வானத்தை தாண்டி சிதிரத்து முன்தஹா சிதறத்துல் முன்தஹாண்டா இலந்தை மரம் சிதறாண்டா என்ன இலந்தை மரம் முன்தகாண்டு சென்னா அதுதான் முடிவு நாயகத்தை கூட்டிட்டு போனது யார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சிதறத்து முன்தஹா வரைக்கும் வந்தார் அந்த மரம் அந்த மரத்தினுடைய ஒரு இலை தங்கம் ஒரு இலை வள்ளி ஒரு இலை தங்கம் ஒரு இலை வள்ளி அந்த மரத்தின் பழங்கள் குடத்தை போன்று பெரிதாக இருக்கும் இதெல்லாம் புகாரியுடைய சகோதரர்களே அத்தோடு ஜிப்ரில் அலை நின்றார் நின்று விட்டு சொன்னார் யார் அசூல் அல்லா இதற்கு அங்கால் எனக்கு வர முடியாது நீங்கள் போகலாம் சல்லல்லாஹுல்லம் போனார் போனார்கள் நெருங்கினார்கள் அரிசிக்கு அருகிலே சென்றார்கள் அரிஷ் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா அருஷ் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா அரிசை எட்டு மலக்குமார்கள் சுமந்திருக்கிறார்கள் அவ்வாவுடைய சிம்மாசனத்தை தாங்கி இருக்கும் இடம்தான் அரிஷ் அந்த அரிசை எட்டு மலக்குமார்கள் சுமந்திருக்கிறார்கள் அந்த எட்டு மலக்குமார்களும் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா அவருடைய இந்த தோளிலிருந்து தோல் புஜத்தில் இருந்து கழுத்து வரைக்கும் செல்வதற்கு எழுநூறு வருடங்கள் பிரயாணம் செய்ய வேண்டும் எப்படி இருப்பார் அந்த இடத்துக்கு யாராலையும் போக இயலாது செல்லல்லாஹோ அலைவ செல்லம் போனார் போய் அல்லாவிடத்தில் தொழுகையை பரிசாக எடுத்தார் சகோதரர்களே இவ்வளோ செய்தியும் நடந்தது இருந்து அல்லாவுக்கு உயர்த்த முடியாத இருந்து ஏழாவது வானத்துக்கு உயர்த்த முடியாத அல்லாஹ் பெலஸ்தீனுக்கு அழைத்து அங்கே இருந்து உயர்த்தினான் எவ்வளவு சிறப்பான பூமியாக இருக்கும் பலஸ்தீன் அடுக்கி கொண்டே போகலாம் அதனுடைய சிறப்புகள் ஆனால் நேரமிடம் கொடுக்காது சகோதரர்களே பலஸ்தீனில் உலக வரலாற்றில் மறக்க முடியாத முஸ்லிம்கள் கண்டார்கள் நாலு வெற்றிகள் அதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களை கொஞ்சம் பார்ப்போம் அதமலை இஸ்லாம் வாழ்ந்ததாக வரலாறு சொல்கிறது இப்ராஹிம் இராக்கில் பிறந்தார் வாழ்ந்தார் வாழ்ந்தார் பலஸ்தீன் வாழ்ந்தார் வாழ்ந்தார் பிறந்தார் எங்க எஜிப்தில் எங்க பிறந்தார் எஜிப்தில் பிறந்தார் திருப்பி ஜோர்தானுக்கு வந்தார் திருமணம் முடித்தார் மீண்டும் எஜிப்துக்கு போனார் அல்லாவின் பக்கம் அழைத்தார் எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் கடைசியில் அழிக்கப்பட்டான் வாழ்ந்து கொண்டிருந்தார் மரணம் வந்தது மரணம் வந்தது புகாரியுடைய ஹதீஸ் கட்டுக்கதை அல்ல மலக்குள் மௌத்து வந்தார் மூசா அலை சலாத்திடம் மூசா அலை கேட்டாங்க என்ன வந்திருக்கீங்க உங்களோட ரூக கைப்பற்றுமாறு அல்லாஹ் சொன்னான் அப்படியா ஓங்கி உட்டார்கள் ஒரு அறை மலக்குள் மௌத்துக்கு கண்ணொண்டு கலண்டு கீழே விழுந்து விட்டு மலக்குள் மவுத்து நடுங்கும் வந்துட்டாரோ ரூக கைப்பற்ற மூசாலே செலாம் எப்படியால் உட்டாங்க மலக்குள் மவுத்துக்கு அறை உண்டு கண்ணொண்டு கலண்டு வந்துட்டு அல்லாவை தவிர யாருக்கும் பயம் இல்லை சுபகான் அல்லா உலகத்தில் வாழ்கிறேன்டா அப்படி வாழணும் அல்லாஹை தவிர வேற யாருக்கும் பயப்படக்கூடாது உண்மையான முக்மின் அல்லாஹுக்கு மாத்திரம்தான் பயப்படுவான் எப்படிப்பட்ட ஈமான் இருக்கணும் மூசா அலைஸ் அல்லாத்துக்கு அறிஞ்சு விட்டார் அல்லாஹ் கோபடல்ல மலக்குள் மௌத் ஓடினார் பயந்து அல்லாஹ் கிட்ட மலக்குள் மௌத்துக்கு ஆச்சரியம் என்ன கண்டா உலகத்துல பயப்படாதவன் யாராவது இருக்கானா மூசா அலைஸ் எல்லாம் பயப்படல்லே போய் சின்னார்யா அல்லாஹ் நீ ஒரு மணிசண்ட உயிர் அடுக்க இருக்கிறாய் அந்த மரணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லே அரைஞ்சி போட்டார் சரியாக்கிவிட்டு சொன்னான் மலக்குள் மௌத்திடம் என்னுடைய அடியான் திரும்பி போய் கேள் உலகத்தில் வாழ விருப்பமா பிரச்சனை இல்ல வாழலாம் ஒரு காலை மாட்டின் மேல் அவரை கை வைக்க சொல்லு அவருடைய கையில் எத்துணை ஆயிரம் எத்துணை லட்சம் முடிகள் படுகிறதோ ஒரு முடிக்கு ஒரு வருஷம் அவரை வாழ சொல் இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா நம்ம விடுவோமா வந்தார் மலக்குள் மௌத் மூசா அலை அல்லாஹ் உங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸை தந்திருக்கிறான் மூசா அலை சலாம் அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க ரப்பி சும்மா சரி அவ்வளோ ஆயுள் தந்து அதுக்கு பின்னால என்னான்னு கேட்டான் அல்லா சொன்னான் தும்மல் மவுத் அதுக்குப்புறம் பிறகு நீங்க மவுத்தாகத்தான் வேணும் அப்படியா அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை நான் இப்பவே மரணிக்கிறேன் ஆனால் உடனடியாக ஒரு கல்லை வீசினால் எவ்வளோ வேகமாக போகுமோ அந்த வேகத்தில் என்னை பலஸ்தீனுக்கு கொண்டு போகாரியுடைய ஹதீஸ் இது பெஸ்தீனுக்கு கொண்டு போய் அங்கே வைத்துத்தான் என்னுடைய உயிரை கைப்பற்ற வேண்டும் வேகமாக அனுப்பினான் உயிர் கைப்பற்றப்பட்டது சகோதரர்களே சல்லாஹூலை செல்லம் சொன்னார்கள் கபிர் சிவப்பு நிற மண் மேட்டில் அமைந்திருக்கிறது எவ்வளவு சிறப்பான பூமி பலஸ்தீன்